அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sridhar universe. So இந்த வீடியோவில் TNPSC mathsல ஏஜஸை வச்சு எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்றத சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஒரு மார்க் உறுதியாக வாங்கலாம். இந்த மாதிரி காலங்காலமாக நடக்கிற TNPSC எக்ஸாம்ல கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது என்னன்னா, எக்ஸ் மற்றும் ஒய்யின் தற்போதைய வயது விகிதம் 5:8. வயது விகிதம் அதாவது ரேஷியோ கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஒய் ரெண்டு பேருடைய வயசு என்னன்னு தெரியல. வயதை சிம்பிளிஃபை பண்ணி சுருக்கி இந்த ஃபார்மெட்ல கொடுத்துருக்காங்க. அதுதான் விகிதம், ரேஷியோ. 5 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி 5 வருஷத்துக்கு அப்புறம் அதே எக்ஸ் அண்ட் ஒய்னுடைய வயசுக்கான ரேஷியோ எப்படி மாறுதான்? 5:7 மாறுதான். இப்போ நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க? எக்ஸின் தற்போதைய வயது என்ன, எக்ஸோட பிரசன்ட் ஏஜ் என்ன. இந்த மாதிரி ரெண்டு ரேஷியோ கொடுத்துட்டாங்கன்னா தற்போது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ரேஷியோ பக்கத்துல இப்படி ஏதாவது ஒரு வேல்யூவை போட்டுக்கோங்க. 5A அப்புறம் 8A இப்படி போட்டுக்கிறேங்க. ஏன்னா ஒரிஜினல் ஏஜ் தெரியாது, ஏஜினுடைய சிம்பிளஸ்ட் ஃபார்ம் தான் 5:8. புரியுதா? அப்போ இதோட இதையும் மல்டிப்ளை பண்ணாதான் அந்த ஏஜ் என்னன்னு தெரிய போகுது. இதோட இதையும் மல்டிப்ளை பண்ணாதான் ஏஜ் என்னன்னு தெரிய போகுது. இப்படி எடுத்து எழுதிட்டு 5A ரேஷியோனா டிவிஷன் 8A போட்டுக்கிறேங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம்னு சொல்றான். ப்ளஸ் 5 ப்ளஸ் 5 ஈக்குவல் டு எப்படி மாறிடுச்சு? 5:7. அது எப்படி எழுதலாம்? 5/7. அவ்வளோதான். ரெண்டு ரேஷியோவை கொடுத்துட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மாற்றி எழுதிடுறீங்க. அதுக்கப்புறம் கிராஸ் மல்டிப்ளை இங்கிட்டும் இங்கிட்டும் இந்த 7 கொண்டு வந்து இங்கிட்டு மல்டிப்ளை பண்ணுங்க. 5A into 7 என்ன வரும்? 35A. அடுத்து இந்த 7 இதே மல்டிப்ளை பண்ணுங்க, 35 ஈக்குவல் டு இதை அப்படியே அங்கிட்டு மல்டிப்ளை பண்ணுங்க. 8A into 5 எவ்வளோ வருது? 40A. 5 into 5 என்ன வருது? 25. சரியா? அடுத்து இதெல்லாம் ஒரு பக்கம், இதெல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துடலாமா? அப்போ இங்கிட்டு இருக்கிற 35 எப்படி இருக்கும்? இதுதானே இந்த பக்கம் வருது மைனஸ் 25. ஏன்னா ப்ளஸ்ல இருக்குது இங்கிட்டு வரும்போது மைனஸ் ஆயிரும். அப்போ இங்கிட்டு ப்ளஸ்ல இருக்குது அங்கிட்டு போகும்போது மைனஸ் ஆயிருமா? ஓகே. 35ல் 25 போச்சுன்னா 10, அங்கிட்டு 40Aல 35 போச்சுன்னா 5A. 5A equal to 10னா ஏவோட வேல்யூ என்ன இருக்கும்? ஏவோட வேல்யூ 2. ஏவோட வேல்யூ 2னா அப்படியே எடுத்து வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? 5 into 2 இவருக்கு ஏஜ் 10, 8 into 2 இவருக்கு ஏஜ் 16. பட் ஆனால் அது கேட்கவே இல்லையே, எக்ஸ் தானே கேட்குறாங்க. ஸோ எக்ஸனுடைய தற்போதைய வயது 10. டவுட் இருந்தால் செக் பண்ணி பாருங்க. இவருக்கு இப்போ 10 வயசா? 5 வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ இருக்கும்? இப்போ 10னா 5 வருஷத்துக்கு அப்புறம் 15ன்னு இருக்கும். ஒய்க்கு இப்போ 16 வயசா? 5 வருஷத்துக்கு அப்புறம் 21ன்னு இருக்கும். 15 21 ஒரிஜினல் ஏஜ் தானே. இதை சிம்பிளஸ்ட் ஃபார்ம்ல சொல்லுங்க. 3ல அடிக்கலாமா? இது ரெண்டையும் 3 டேபிள் அடிச்சா 5 3 15 7 3. இதை தானே கொடுத்துருக்கான். அப்போ ஏஜை கொடுக்காம ரேஷியோவை கொடுத்துட்டு அந்த வயசை கண்டுபிடிக்க சொல்றாங்க. நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டு ரேஷியோ கொடுத்துட்டானா தற்போதைய ரேஷியோ பக்கத்துல அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேல்யூ ஏ தான் போடணும், இல்லை பிஏ போடுங்க, சி ஏபிசியில் எவ்வளோ இருக்குது ஏதாவது ஒன்று போட்டு விட்டு இதை இப்படி எழுதுங்க. அப்புறம் 5 வருஷத்துக்கு அப்புறம்னு சொல்றதுனால அப்படியே ஈக்குவேட் பண்ணீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் கிடைக்கும். இந்த மாதிரிலாம் கேட்டானா மிஸ் பண்ணிடாதீங்க, மார்க்கை வாங்கிருங்க.
TNPSC full maths video வந்து நம்ம ஆப்பில் இருக்குது. கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் sridhar universe type பண்ணுங்கள், என் ஃபோட்டோவோட வரும். ஆப்பு தான் இன்ஸ்டால் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் என்னோட வீடியோஸ் எல்லாத்தையும் மொத்தமாக வச்சுருக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டெஃபினட்டாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக எல்லா டாப்பிக்குமே இருக்குது, A to Z. அதை பார்த்தாலே போதும், பார்த்து படித்து லேர்ன் பண்ணிக்கிறீங்க.